அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 40 ஹதீஸ்கள் ஹதீஸ் 5. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம லா ஈமான லிமன் லா அமானத லஹு வலா தீன லிமன் லா அஹ்த லஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், அமானிதத்தை பேணி காக்காதவரிடம் ஈமான் இல்லை, வாக்குறுதியை நிறைவேற்றாதவரிடம் தீன் இல்லை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமானிதத்தை நிறைவேற்றுறது. அமானிதம் அப்படின்னா, இப்போ உதாரணமாக ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து நீங்கள் இந்த பொருளை பாதுகாப்பாக வைங்க, நான் திரும்பி வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனாங்கன்னா, அவங்க வந்து கேட்குற வரைக்கும் அந்த பொருளை நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அதுக்கு பேர் தான் அமானிதம் அப்படிங்கிறது. அந்த அமானிதத்தை யார் நிறைவேற்றலையோ அவங்கக்கிட்ட ஈமான் இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. வாக்குறுதிங்கிறதும் அப்படித்தான். இப்போ ஒரு மனிதருக்கு ஒரு உதவி செய்கிறேன் அப்படின்னு நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வாக்குறுதியை நம்ம நிறைவேற்றணும். இல்லை ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அந்த விஷயத்தை நம்ம செய்யணும். இப்படி யார் இந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாமல் இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தீன் கிடையாது, மார்க்கம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.